என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று ஆரம்பமாகிவிட்டதென்று நான் சொல்வது உண்மையாகும். நீ இதுவரை உன் மனதில் பல தடைகளை எதிர்கொண்டு வந்தாய். கடன், குறைபாடு, வேலை பற்றிய கவலை, குடும்ப பிரச்சினைகள் அனைத்தும் உன் மனதை சோர்த்துவிட்டன. ஆனால் இன்று உன் இல்லத்திற்கு ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. செல்வம் உன் வீட்டின் அனைத்து இடங்களிலும் கசிந்து ஓடும். உன் வீட்டின் கதவுகள், அறைகள், கோடுகள் அனைத்தும் செல்வத்தால் நிரம்பும். நீ நினைத்து கொள்ளும் அந்த செல்வம் வெறும் பணமாக அல்ல. அது உன் குடும்பத்தின் அமைதி, உன் உறவுகளின் மகிழ்ச்சி, உன் மனத்தின் அமைதி ஆகிய அனைத்தையும் கொண்டுவரும். இன்று முதல் உன் இல்லத்தில் வந்த ஒவ்வொரு நாணயம், ஒவ்வொரு வாய்ப்பும் உன் வாழ்வில் வளம், மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆகியவற்றை சேர்க்கும். நீ தினமும் செய்ய வேண்டியது எளிது. உன் மனதில் செல்வம் கசிந்து ஓடுகிறது என்று விஷுவலைஸ் செய். உன் வீட்டின் அனைத்து அறைகளையும், பாதகல்களையும், கண்களையும், கைகளையும் அந்த செல்வம் நிரப்புகிறது என்று மனதில் காட்டிக்கொள். அந்த காட்சி உன் மனதை உறுதிப்படுத்தும். பிரபஞ்சம் உன் மனதை பார்க்கும் போது செல்வத்தை நேரடியாக உன் இல்லத்திற்கு அனுப்பும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும்போது உன் குடும்பம் அதனை உணர்ந்தே மகிழ்ச்சியடையும். நீ இதுவரை பார்த்த கடினமான காலங்கள், உன் மனதில் இருந்த பயங்கள், அச்சங்கள் அனைத்தும் இன்று மறைந்து விடும். உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் செல்வம் நிரம்பும் போது உன் மனம் அமைதியாகும், உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் சிறிய நேரம் தியானம் செய்ய வேண்டும். ஆழ்ந்த மூச்சு எடுத்து மனதை அமைதியுடன் வைத்துக்கொள். உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது என்று விஷுவலைஸ் செய். அதே நேரம் உன் மனதில் நன்றி கூறு. நன்றி பிரபஞ்சம், என் இல்லத்தை செல்வம் நிரப்பியது. நன்றி உன் வாழ்க்கைக்கு செல்வத்தை நிலைநிறுத்தும் சக்தியாக அமையும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் என்பது வெறும் கற்பனை அல்ல, அது உண்மையான நிகழ்வு ஆகும். நீ இதை நம்பி மனதில் உறுதி வைத்து செயல்பட்டால் பிரபஞ்சம் உன் இல்லத்திற்கு செல்வத்தை அனுப்பும். உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கையில் வளம் நிரம்பும். நீ தினமும் செய்ய வேண்டிய மற்றொரு முக்கிய செயல்பாடு உன் இல்லத்தை சுத்தமாக வைத்திருத்தல். அறைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். பழைய பொருட்கள், குப்பை, எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டால் செல்வம் உன் இல்லத்திற்கு விரைவில் கசிந்து ஓடும். உன் இல்லத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் செல்வத்தை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நீ தினமும் உன் மனதில் சொல்ல வேண்டிய மூன்று முக்கிய வாக்கியங்கள் இருக்கின்றன. 1. என் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது. 2. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். 3. என் வாழ்க்கை வளமாகும். இந்த மூன்று வாக்கியங்களையும் மனதில் கூறும்போது உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை உறுதிப்படுத்தும் சக்தி உருவாகும். பிரபஞ்சம் உன் மனதை காணும் போது செல்வத்தை நேரடியாக உன் இல்லத்திற்கு அனுப்பும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது நீ அதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும்.
அது நிதி உதவி என்றால் கடன்களை அடைக்கவும், எதிர்கால தேவைகளுக்காக சேமிப்புகளை உருவாக்கவும். வேலை வாய்ப்பு என்றால் உன் திறமையை முழுமையாக பயன்படுத்தி முன்னேறவும். குடும்ப மகிழ்ச்சி என்றால் அந்த மகிழ்ச்சியை உன் உறவுகளுடன் பகிர்ந்து அனைவருக்கும் பயன்படும் வகையில் பயன்படுத்தவும். நீ நினைத்து பாரு, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் பிறகு உன் வாழ்க்கை எப்படி மாறும்? மனம் அமைதியுடன் இருக்கும், குடும்பம் சந்தோஷமுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிறைந்திருக்கும். நீ அப்போது உண்மையான மகிழ்ச்சியை காணப்போகிறாய். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது மனதில் ஒரு தெளிவான நோக்கத்தை வைக்க வேண்டும். அதை எதிர்பார்த்து, அதை மனதில் விஷுவலைஸ் செய்து, அதை நிகழும் அளவிற்கு நன்றியுடன் ஏற்றுக்கொள். அப்பொழுது அந்த செல்வம் நீண்ட காலம் நீடிக்கும் சக்தியுடன் இருக்கும். நீ தினமும் செய்ய வேண்டியது மற்றொரு முக்கிய செயல்பாடு பகிர்வு. உன் இல்லத்தில் வந்த செல்வத்தையும் வாய்ப்புகளையும் பகிர்ந்து உன் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் உதவுங்கள். பகிர்வு மூலம் செல்வம் அதிகரிக்கும், அதை ஒதுக்கினால் குறையும். உன் இல்லத்தில் வரும் செல்வம் நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியுடன் நிறைவேறும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று தொடங்கிவிட்டது. நீ அதை மனதில் விஷுவலைஸ் செய்து நம்பிக்கையுடன் அதை வரவேற்று உன் வாழ்க்கையில் செல்வத்தை பயன்படுத்தி முன்னேறு. உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கையில் வளம் நிரம்பும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது என்று நினைத்து மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்க தயாராக இருப்பினால் பிரபஞ்சம் உன்னோடு இணைந்து செல்வத்தை நேரடியாக உன் வீட்டிற்கு அனுப்பும். அது எந்த வடிவில் வந்தாலும் அது உன் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும் சக்தியுடன் இருக்கும். நீ தினமும் மனதில் சொல்லிக்கொள், என் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது. என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதில் நம்பிக்கையை உருவாக்கும். அது உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை நிஜமாக்கும் சக்தியை உருவாக்கும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது நீ அதை முழுமையாக பயன்படுத்தி மனதில் அமைதியுடன் இதயத்தில் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்று உன் வாழ்க்கையை மேம்படுத்தி வாழ். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று தொடங்கிவிட்டது. நீ அதை நம்பி மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்கும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நீ தினமும் நினைத்து சொல்லிக்கொள், என் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது. என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும். அது உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை நீடிக்கச் செய்யும் சக்தியாக மாறும்.
என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் அந்த நாளில் நீ மனமார்ந்து அதனை வரவேற்று உன் வாழ்க்கையை முழுமையாக செழிக்கச் செய். உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கையில் வளம் நிரம்பும். உன் இல்லத்தில் வரும் செல்வம் உன் வாழ்வை மாற்றும் அதிசயமாக மாறும். அதை நம்பி அதனை வரவேற்று முழுமையாக பயன்படுத்து. என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று ஆரம்பமாகிவிட்டது என்பதை நினைத்தவுடன் உன் மனதில் ஒரு புதிய ஒளி பிரகாசிக்கத் தொடங்கும். நீ இதுவரை எதிர்கொண்ட கடினங்கள், உன் மனத்தில் ஏற்பட்ட பயங்கள், உன் இதயத்தில் ஏற்பட்ட அச்சங்கள் அனைத்தும் இப்போது மறைந்து விடுகின்றன. உன் இல்லத்தில் வரும் செல்வம் உன் வாழ்வில் மட்டுமல்ல, உன் குடும்பத்தின் வாழ்விலும் வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியை நிரப்பும். நீ தினமும் செய்ய வேண்டியது எளிது. காலை எழுந்தவுடன் சில நிமிடங்கள் தியானம் செய்து மனதில் விஷுவலைஸ் செய், உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது என்று. உன் கண்கள், கைகள், உடல் மற்றும் மனம் அந்த செல்வத்தை எதிர்கொண்டு தயாராக இருக்க வேண்டும். நீ இதை நம்பிக்கையுடன் செய்தால் பிரபஞ்சம் உன் முயற்சியையும் மனநிலையையும் கவனித்து செல்வத்தை நேரடியாக உன் வீட்டிற்கு அனுப்பும். என் தங்கமே, உன் வீட்டில் வரும் செல்வம் வெறும் பணமாக மட்டுமல்ல. அது உன் குடும்பத்தில் அமைதி, உறவுகளில் சந்தோஷம், உன் மனதில் மனநிலைத்தன்மை ஆகியவற்றையும் கொண்டுவரும். இன்று உன் இல்லத்தில் வரும் ஒவ்வொரு வாய்ப்பும் உன் வாழ்க்கைக்கு மாற்றத்தை கொண்டு வரும். அது புதிய வேலை வாய்ப்பாக, கடன்கள் தீர்வு ஆக, நீண்ட கால செல்வம் ஆகவும் இருக்கும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது என்று விஷுவலைஸ் செய்து மனதில் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி பிரபஞ்சம், என் இல்லத்தை செல்வம் நிரப்பியது. நன்றி என்பது ஒரு காந்த போல செயல்பட்டு புதிய வாய்ப்புகளை உன் வீட்டிற்கு அழைக்கும் சக்தியுடன் இருக்கும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது உன் குடும்பம் அதனை உணர்ந்து மகிழ்ச்சியடையும். நீ இதுவரை எதிர்கொண்ட சோர்வு, பயம், அச்சம் அனைத்தும் இப்போது மறைந்து உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். உன் வீட்டில் வரும் செல்வம் உன் குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, உன் மனதிற்கும் உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதிக்கும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் கொண்டுவரும். நீ தினமும் செய்ய வேண்டிய முக்கிய செயல்பாடு உன் வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல். அறைகள் சுத்தமாக, பழைய பொருட்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டிருப்பதன் மூலம் செல்வம் விரைவில் உன் வீட்டிற்கு கசிந்து ஓடும். உன் இல்லத்தின் ஒவ்வொரு பகுதியும் செல்வத்தை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நீ தினமும் மனதில் சொல்ல வேண்டிய மூன்று முக்கிய வாக்கியங்கள் உள்ளன. 1. என் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது. 2. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். 3. என் வாழ்க்கை வளமாகும். இந்த மூன்று வாக்கியங்களையும் மனதுடன் கூறும்போது உன் வீட்டில் வரும் செல்வத்தை உறுதிப்படுத்தும் சக்தி உருவாகும்.
பிரபஞ்சம் உன் மனதை காணும் போது செல்வத்தை நேரடியாக உன் இல்லத்திற்கு அனுப்பும். என் தங்கமே, உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை முழுமையாக பயன்படுத்துவது முக்கியம். அது நிதி உதவி என்றால் கடன்களை அடைக்கவும், எதிர்கால தேவைகளுக்காக சேமிப்புகளை உருவாக்கவும். வேலை வாய்ப்பு என்றால் உன் திறமையை முழுமையாக பயன்படுத்தி முன்னேறவும். குடும்ப மகிழ்ச்சி என்றால் அந்த மகிழ்ச்சியை உன் உறவுகளுடன் பகிர்ந்து அனைவருக்கும் பயன்படும் வகையில் பயன்படுத்தவும். நீ நினைத்து பாரு, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் பிறகு உன் வாழ்க்கை எப்படி மாறும்? மனம் அமைதியுடன் இருக்கும், குடும்பம் சந்தோஷமுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நீ அப்போது உண்மையான மகிழ்ச்சியை காணப்போகிறாய். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது மனதில் தெளிவான நோக்கத்தை வைக்க வேண்டும். அதை எதிர்பார்த்து, அதை மனதில் விஷுவலைஸ் செய்து, அதை நிகழும் அளவிற்கு நன்றியுடன் ஏற்றுக்கொள். அப்பொழுது அந்த செல்வம் நீண்ட காலம் நீடிக்கும் சக்தியுடன் இருக்கும். நீ தினமும் செய்ய வேண்டியது மற்றொரு முக்கிய செயல்பாடு பகிர்வு. உன் இல்லத்தில் வந்த செல்வத்தையும் வாய்ப்புகளையும் பகிர்ந்து உன் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் உதவுங்கள். பகிர்வு மூலம் செல்வம் அதிகரிக்கும், அதை ஒதுக்கினால் குறையும். உன் இல்லத்தில் வரும் செல்வம் நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியுடன் நிறைவேறும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று தொடங்கிவிட்டது. நீ அதை மனதில் விஷுவலைஸ் செய்து நம்பிக்கையுடன் அதை வரவேற்று உன் வாழ்க்கையில் செல்வத்தை பயன்படுத்தி முன்னேறு. உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கையில் வளம் நிரம்பும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது என்று நினைத்து மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்க தயாராக இருப்பினால் பிரபஞ்சம் உன்னோடு இணைந்து செல்வத்தை நேரடியாக உன் வீட்டிற்கு அனுப்பும். அது எந்த வடிவில் வந்தாலும் அது உன் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும் சக்தியுடன் இருக்கும். நீ தினமும் மனதில் சொல்லிக்கொள், என் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது. என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதில் நம்பிக்கையை உருவாக்கும். அது உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை நிஜமாக்கும் சக்தியை உருவாக்கும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது நீ அதை முழுமையாக பயன்படுத்தி மனதில் அமைதியுடன் இதயத்தில் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்று உன் வாழ்க்கையை மேம்படுத்தி வாழ். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று தொடங்கிவிட்டது.
நீ அதை நம்பி மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்கும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நீ தினமும் நினைத்து சொல்லிக்கொள், என் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடுகிறது. என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும். அது உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை நீடிக்கச் செய்யும் சக்தியாக மாறும். என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் அந்த நாளில் நீ மனமார்ந்து அதனை வரவேற்று உன் வாழ்க்கையை முழுமையாக செழிக்கச் செய். உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கையில் வளம் நிரம்பும். உன் இல்லத்தில் வரும் செல்வம் உன் வாழ்வை மாற்றும் அதிசயமாக மாறும். அதை நம்பி அதனை வரவேற்று முழுமையாக பயன்படுத்து. நீ தினமும் மனதில் விஷுவலைஸ் செய்யும் அந்த செல்வம் அடுத்த சில நாட்களில் நிஜமாக கசிந்து ஓடும். ஒவ்வொரு நாள் கடந்து செல்லும் போதும் உன் இல்லத்தின் கதவுகள், அறைகள், வாசல்கள் அனைத்தும் செல்வம் நிரம்பி ஒளிரும். நீ மனதில் நம்பிக்கை வைத்து அதனை வரவேற்றால் பிரபஞ்சம் உன்னோடு இணைந்து செல்வத்தை உன் வாழ்க்கையில் நிலைநிறுத்தும். நீ தினமும் மனதில் சொல்ல வேண்டும், என் இல்லத்தில் செல்வம் நிரம்பி கசிந்து ஓடுகிறது. என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். என் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும். அது உன் வாழ்க்கையில் செல்வத்தை நிலைநிறுத்தும் சக்தியாகும். என் தங்கமே, உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை நீ மனமார்ந்து வரவேற்று அதை முழுமையாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையை செழிக்கச் செய். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று தொடங்கிவிட்டது. நீ அதை நம்பி மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்கும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நீ தினமும் நினைத்து சொல்லிக்கொள், என் இல்லத்தில் செல்வம் நிரம்பி கசிந்து ஓடுகிறது. என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும். அது உன் இல்லத்தில் வரும் செல்வத்தை நீடிக்கச் செய்யும் சக்தியாக மாறும். என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் போது நீ அதை முழுமையாக பயன்படுத்தி மனதில் அமைதியுடன் இதயத்தில் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்று உன் வாழ்க்கையை மேம்படுத்தி வாழ். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, உன் இல்லத்தில் செல்வம் கசிந்து ஓடும் நாள் இன்று தொடங்கிவிட்டது. நீ அதை நம்பி மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்கும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும்.